ரெண்டாவது, அவங்க இதுவரையில் 16 வருஷத்தில் குருவி மாதிரி சேர்த்து வச்சுருந்தாங்க இல்லையா 8%, அதில் பாதிக்கும் மேலே அவர்கிட்ட போயிடுச்சு இப்போவே களத்தில். அது அவங்களுக்கு தெரியும்ல. அப்போது தங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள், அணிகள், தங்கள் ஆதரவாளர்கள்லாம் கொத்து கொத்தாக விஜய்கிட்ட போயிட்டுருக்காங்கன்போது அந்த எரிச்சல், அந்த கோபம், ஆத்திரம், இது ரெண்டாவது. மூணாவது வந்து திமுக அவங்கள வந்து அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்கோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா மூக்கா முத்து இறந்தார்னு சொல்லிட்டு சீமான் அவர் இறந்தவர் வீட்டில் போய் துக்கம் விசாரிக்கலை. இப்போ இறப்பு கல்யாணம்லாம் அங்கே தானே போனோம்.
ஆமாம்.
நமக்கு தெரியலன்றதுக்காக நாலாவது இடத்துல போய் விசாரிப்போமா? நமக்கு தெரிஞ்ச இடத்துல. இத்தனைக்கும் மூக்கா முத்து அவர் வாழ்ந்தது, மனைவி மக எல்லாம் வந்து சீமானுக்கு ரொம்ப பக்கத்தான். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு சித்தரஞ்சன் சாலைக்கு வரார் அவர். அவர் வந்தது கூட இல்லை. அவர் வரும்போது ஏவா வேலு இருக்கிறாரு, உதயநிதி இருக்கிறாரு, துக்கம் விசாரிக்க வர்றவர் சொல்லிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தாரான்னு தெரியும். அப்போ அங்கே ஒரு டீல் பேசப்பட்டிருப்பதாக நான் உறுதியாக நம்புகிறேன். அப்போ அந்த டீல் தான் அதுக்கப்புறம் தான், அதாவது அந்த முதல்வரை அவர் இல்லத்தில் சென்று சீமானும் அவர் தம்பிகளும் இன்க்ளூடிங் this